மா, இன்னைக்கு என்னம்மா லஞ்சு?
சொல்லுப்பா. இன்னைக்கு லஞ்ச் வந்து பா- வாங்க என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சோறு ரெடியா இருக்கு. எங்க ஊர்ல மழை வந்துட்டு இருக்கு. அப்படியே சுட சுட சோறு தயாரா இருக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு சூப்பரான ஒரு குழம்பு, சிக்கன் உருளைக்கிழங்கு போட்ட சிக்கன் குழம்பு, சிக்கன் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்ட ஜான் அண்ணா சொன்ன மாதிரியே கப்புல போட்டுட்டேன்.
ஜான் அண்ணா சொன்ன மாதிரி வச்சுட்டியா?
ஏன்னா கப்புல போட்டா தேவையான அளவுக்கு ஊத்திப்பாங்க. சாப்பாடுல ஊத்துனா சொத சொதன்னு அது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மட்டன் சுக்கா பண்ணிருக்கேன். சூப்பரா இருக்குங்க. இந்த மழைக்கு அப்படியே இதமா சூப்பரான ஒரு மட்டன் சுக்கா பண்ணிருக்கேன். மழை பாருங்க, அப்படியே ஹெவி ரெயின் வந்துட்டு இருக்கு வெளியில. அந்த நேரத்துக்கு சூடா எனக்கு எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு ஊறுகாய், அது லெமன் ஊறுகாய், சூப்பரான ஊறுகாய். இது வந்து கடையில வாங்கினதான். எங்க ஊர்ல ஃபேமஸான ஸ்வீட் இது. இது வந்து ஒண்ணு இது வந்து எங்க ஊர்ல ஃபேமஸான ஸ்வீட்டு, அதாவது முந்திரி கேக்கு. இது இதுக்கு வாங்கிட்டு வந்தேன் இப்ப கடையில, அதனால இது தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்க, இதுதான் இன்னையோட லஞ்ச் மெனு. வாங்க சாப்பிடலாம்.